நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும்.
பேர் கலா, கார்த்திக் சேவை மையம்னு வச்சுருக்கேன். நான் பிளைண்ட் ஹாஸ்டல்ல நிறைய தொண்டுங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என் பையன் பிறந்த நாள் முன்னிட்டு 22 வயசு ஆகுது. என் முன்னிட்டு இந்த ஆர்எஸ்ஆர் தாண்ட எல்லாருக்கும் இட்லி, பொங்கல், வடை, சட்னி, சாம்பார், ஸ்வீட் இத்தனையும் ஒரு 200 பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதாச்சும் எல்லாருக்கும் போதும், எல்லாருக்கும் தேவையானது உணவு. அதை நான் செய்யணும்னு நினச்சி செய்தேன். இதுக்கு உறுதுணையாக இருந்த Siva sir, Hari sir, Rani madam இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் என் பிள்ளையும் அவங்க பிள்ளை, ஏன்னா எல்லாரும் பார்த்து வளர்ந்த குழந்தை. அதனால் இந்த வருஷம் இல்லை, 100 வருஷம் என் பையன் நல்லா இருக்கணும். 100 வருஷமும் நான் செய்துட்டு இருப்பேன். நாங்கள் நல்லா இருக்க வரலும் இங்கே எல்லாருக்கும் நாங்கள் செய்வோம். எங்களால் முடிஞ்ச உதவியை செய்தோம். ரொம்ப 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 நன்றி.
வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம்.
இன்று பிறந்தநாள் காணும் கார்த்திக்கு எங்களுடைய அன்னதான சார்பாக பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் பிறந்தோம் என்று எண்ணி வாழ்வது பிறந்த நாளின் நோக்கம். அதை தான் புரிந்து வாழ்வதே நல்லவர்களின் வாழ்க்கையாகும். பூ பிறந்தால் வாசம், புன்னகை பிறந்தால் நேசம். இன்று நான் காட்டும் பாசம் நட்பின் விசுவாசம் என்றும் அன்புடன்.
கார்த்திக் அவர்கள் நான் பிறந்த நாளிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அவருடைய 22வது பிறந்த நாளுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும்.